Kannedhirey Thondrinal.
Mummy, mummy, அந்த கொலைக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு ஜட்ஜு சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு மம்மி. இவ்வளவு நாளும் போலீஸ் கஸ்டடியில சிரமப்பட்டீங்கல்ல.
நான் என் லைஃப்ல கடந்து வந்த எத்தனையோ கஷ்டங்கள்ல இதுவும் ஒண்ணுதான் அனி. இதை நான் அப்படிதான் எடுத்துக்கிட்டேன். என்னை எப்படி வெளியில கொண்டு வரதுங்கிற கவலையிலேயே நீங்க ரெண்டு பேரும் சரியா சாப்பிடாம தூங்காம இருந்திருக்கீங்கன்னு உங்களை பார்த்தாலே தெரியுது.
நீங்க லாக்அப்ல கொடுக்குற பொட்டல சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு கொசுக்கடியில படுத்து தூங்குறப்ப எங்களுக்கு வீட்டுல டைனிங் டேபிள்ல சாப்பிட்டு மெத்தையில படுத்து தூங்குறதுக்கு எப்படி அத்த முடியும்? டே அண்ட் நைட் எங்க சிந்தனை மொத்தமும் உங்களை எப்படி வெளியே கொண்டு வரணுங்கிறதுல மட்டும்தான் அத்தை இருந்துச்சு. காட்ஸ் கிரேஸ், நல்ல விஷயம் இன்னைக்கு நடந்துருச்சு. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அத்தை, சக்தி அண்ணா அருண் தான் கால் பண்றாரு, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ ம்
ம் ஹலோ. ஆ சொல்லு அருண். ஆமாம் ஆமாம், அத்தை ரிலீஸ் ஆயிட்டாங்க. இப்போ நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கோம். இல்லை இல்லை, இன்னும் வீட்டுக்கு போகல, நாங்கள் கோர்ட்டில் தான் இருக்கோம்.
அனி, அண்ணனும் அண்ணியும் எப்படி இருக்காங்க?
அவங்க ரொம்ப நல்லா இருக்காங்க மம்மி. உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்ப கவலைப்பட்டுட்டு தான் இருந்தாங்க. உங்களை குற்றவாளி கோண்ல பாக்குறதுல மனசு கேட்கலன்னு தான் அவங்க இங்க வரல.
சக்தி எப்படி இருக்கா?
இந்த நேரத்துல மம்மி எதுக்கும் அவளை பத்தி கேக்குறாங்க. அவளுக்கு என்ன மம்மி, ரொம்ப சந்தோஷமா இருக்கா. பாசமெல்லாம் உங்களை பாக்குறப்ப மட்டும்தான். கோர்ட்ல விசாரணை நடக்குது, வரியான்னு கேட்டா எல்லாரும் கோர்ட்டுக்கு போயிட்டா வீட்டை யாரு பாக்குறது, நீங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டா. உண்மையிலேயே உங்க மேல பாசம் இருந்திருந்தா நான் கூப்பிட்டதும் உங்களை பாக்குறதுக்கு வந்திருக்கணும்ல. நீங்க நினைக்கிற மாதிரிலாம் அவ கிடையாது மம்மி. சரியான சந்தர்ப்பவாதி. இனிமேலாவது அவளை எங்க வைக்கணுமோ அங்க வைங்க மம்மி.
மேடம், பிரமாதமா வாதாடி கேஸ்ல ஜெயிச்சிட்டீங்க. வாழ்த்துக்கள் madam.
Yes madam, congratulation madam.
Congratulation madam.
Thank you.
வாழ்த்துக்கள் madam.
Congrats madam.
Thank you.
கலக்கிட்டீங்க. Congrats madam.
Thanks.
Congratulation madam.
Thank you.
பாத்தீங்களா, நேத்து வரைக்கும் உங்களுக்கு துதி பாடிட்டு இருந்தவங்கெல்லாம் இன்னைக்கு அவளுக்கு துதி பாடுறாங்க. இந்த கொடுமையை தாங்கிக்க முடியலனா. வாழ்த்துக்கள் madam.
Thank you sir.
என்ன சாரைய பார்த்துட்டு இருக்க? ஜெயிச்சிட்டோன்ற சந்தோஷமா? அதிர்ஷ்டத்துல இலையில தப்புன எறும்பு அப்படியே குச்சியில ஏறினதும் ஏதோ ஏரோப்ளேன்ல ஏறின மாதிரி நினைச்சுதான். இங்க பார், அண்ணா போட்டுட்டு இருக்கிறது வெறும் கோட்டு இல்ல, அது அவர் உடம்போட ஒட்டிட்டு இருக்க கவசம். அது அவர்கிட்டேருந்து பிரிக்க அந்த படைச்சவனால கூட முடியாது. நாளைக்கே.
ம் இது வரைக்கும் என் நாற்பது வருஷ சர்வீஸில் எனக்கு ஈக்குவலாக ஆர்கியூ பண்ண லாயர்ஸ் ரெண்டே பேர் தான். அதில் ஒருத்தர் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் ஆகி ரிட்டையர்ட் ஆயிட்டார். இன்னொரு லாயர் நீதான். Congratulations.
Thank you sir.
Keep it up.
Madam.
வா யாழினி, ரொம்ப thanks Yazhini. வரதாச்சாரிக்கு எதிரா என்னோட கேஸ் அட்டன் பண்றதுக்கு எந்த லாயரும் முன் வரல. நீதான் துணிச்சலா வந்து என்னோட கேஸை எடுத்து இப்ப ஜெயிச்சும் கொடுத்துருக்க. அதுவும் சாதாரணமா இல்ல, உன்னோட உயிரை பணைய வச்சு. அந்த தெய்வம் தான் உன்னை அவங்க கிட்ட இருந்து காப்பாத்திருக்க. இவ்ளோ ஆபத்தையும் சமாளிச்சு எனக்கு விடுதலை வாங்கி கொடுத்ததுக்கு நான் உனக்கு என்ன கைமாறு செஞ்சாலும் பத்தாது யாழினி. உனக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கு தெரியல.
உங்களோட நன்றியை நான் ஏத்துக்கிறேன். அட் the same time நீங்க இந்த கேஸ்ல இருந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு நான் மட்டுமே காரணம் இல்லை மேடம். இன்னொரு முக்கியமான ஆளும் இருக்காங்க. அவங்க சொன்னதுக்காக தான் நான் உங்க கேஸையே எடுத்துக்கிட்டேன்.
என்ன மேடம் சொல்றீங்க? நீங்களா தான் வாலண்டியரா அத்தையோட கேஸை அட்டன் பண்ண வந்ததா சொன்னீங்க.
அப்ப சொன்னேன், ஆனா இப்பவும் அப்படியே சொல்ல முடியாதுல்ல. இந்த கேஸோட வெற்றியில அவங்களுக்கும் பங்கு இருக்கு இல்லையா? அதனாலதான் அவங்கள ஞாபகப்படுத்தி தானே ஆகணும்.
கண்டிப்பா ஞாபகப்படுத்திக்கிட்டு தான் ஆகணும் யாழினி. ஆமா, என் மேல இவ்ளோ அக்கறை எடுத்து உன்னை இந்த கேஸ்ல அட்டன் பண்ண வச்சது யாருமா?
அவங்களுக்கும் நான் thanks சொல்லணும்னு ஆசைப்படுறேன். யாருன்னு சொல்லுமா?
இந்த கேஸை நான் சொல்லி தான் நீ அட்டன் பண்றேன்னு ருத்ராவுக்கோ இல்ல அவங்க வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரிய வேண்டாமா? அவங்களுக்கு தெரிஞ்சா நான் யாரு, எதுக்காக ஒரு வேலைக்கார பொண்ணுக்கு இவ்வளோ பெரிய உதவி செய்யறேன்னு தேவையில்லாத குழப்பம் வருமா?
என்னம்மா யோசிக்கிற? யாருன்னு சொல்லு.
மேடம், நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
சிவா, நீயும் அனிதாவும் போய் கார்ல வெயிட் பண்ணுங்க. நான் யாழினி கிட்ட பேசிட்டு வரேன்.
ம் சரி மாமி.
சரி அத்தை.
அட பாவி, பணத்துக்கும் நகைக்கும் ஆசைப்பட்டு பாவம் கமலாமாவையே கொன்னு பழைய ருத்ராமா மேல போட்டு உன் வஞ்சத்தை தீர்த்திருக்க. உன்னெல்லாம் உயிரோட புதைக்கணும்டா.
சக்தி, சக்தி, இந்த கொலகாரங்கிட்ட பேசி நம்ம நேரத்தை ஏன் வேஸ்ட் பண்ணணும்? அதான் இவன் கொடுத்த வாக்குமூலத்தை வீடியோவா ரெக்கார்ட் பண்ணியாச்சுல்ல. இவனை இப்படியே பிடிச்சிட்டு போய் கோர்ட்ல ஆஜர்படுத்திட்டு உங்க முதலாளி அம்மாவை விடுதலை பண்ண ஏற்பாடு பண்ணுங்க.
நான் தான் உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டேன்ல. அந்த மாத்தி இன்ஜெக்ஷனை போட்டு என் உடம்புல இருந்து விஷத்தை எடுங்கயா, என்னை காப்பாத்துங்கயா.
ஹே முட்டாள், உனக்கு போட்டது விஷ ஊசியே கிடையாது, அது மயக்க மருந்து தான்.
ஆ ஆடா பாவிங்களா, ஏ விஷ ஊசின்னு சொல்லி தான் என்கிட்ட இந்த வாக்குமூலத்தையே வாங்குனீங்களா?
பின்ன உனக்கு அந்த பயத்தை காட்டலனா நீ உண்மையை சொல்லிருப்பியா?
யாழினி, முதல்ல இவனை கோர்ட்டுக்கு கூட்டிட்டு போ.
Okay uncle,
டேய் ஒண்ணு, எனக்கு இருக்கிற கோபத்துக்கு உன்னை அப்படியே கழுத்து நெரிச்சு கொன்னுட வேண்டாம். இந்த கேஸ்ல இருந்து ருத்ரா மட்டும் விடுதலை ஆகட்டும், அப்புறம் உன்னை வச்சுக்கிறட்டா.
கட்ட அவுத்து விடுங்க.
ஆ okay madam.
இந்தா புடி. ஏந்திரா ஏந்திரா முதல்ல ஏந்திரா.
தே
ஐயா ஐயோ
யோ, உனக்கு என்ன வேண்டுதில்லையா? நீ ஏன் வந்து குத்து வாங்குற? சாவணும்னு முடிவு பண்ணிட்டேன், என் கையிலே சாவு.
அங்கிள், சக்தி
அடிக்கடா, அடிச்சு கொல்லுங்கடா அவனை. போடா, டாரிங்க, அட்ரா, அட்ரா, அடி
அங்கிள், ஐயோ வாங்க அங்கிள், ஹாஸ்பிட்டல் போலாம்.
இல்லை யாழினி, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதை விட இந்த கொலைகாரனை கோர்ட்ல ஆஜர்படுத்துங்க.
போடு.
ருத்ரா இந்த கேஸ்ல இருந்து வெளியில வரணும், அதான் முக்கியம்.
ஐயோ அங்கிள், அதெல்லாம் நான் ருத்ரா மேடம் வெளியில கொண்டு வந்துருவேன். நீங்க முதல்ல வாங்க, ஹாஸ்பிட்டல் போலாம்.
வேண்டாம் யாழினி, முதல்ல அவனை கோர்ட்டு கூட்டிட்டு போங்க. என்ன நான் பாத்துக்கிறேன், நீ போய் யாழினி, போ சொல்றேன்ல, போய் யாழினி.
யாரா முடி ஒரு டேய்
சரி, எடுத்துட்டு வாங்க.
ஏய், கூடு போடா, போடா, கூடு போடா. சார் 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 சார், பார்த்து சார், பாருங்க சார்.
அடிக்காதடா.
ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். ஐயா பாத்து. யாழினி மேடம் தான் ஃபோன் பண்றாங்க. மேடம், நான் உங்க போனுக்காக தான் காத்துட்டு இருந்தேன். என்ன மேடம் ஆச்சு?
இந்த கேஸ்ல நம்ம ஜெயிச்சிட்டோம் சக்தி. ருத்ரா மேடம் நிரபராதின்னு கோர்ட் அவங்கள விடுவிச்சிருச்சு.
ருத்ராமா விடுதலை ஆயிட்டாங்களா?
ஆமா சக்தி.
என்னால இப்போ என் சந்தோஷத்தை கட்டுப்படுத்தவே முடியல மேடம். இந்த நல்ல விஷயத்த அந்த கடவுளை என்கிட்ட சொன்ன மாதிரி இருக்கு மேடம். நீங்க மட்டும் இந்த கேஸை எடுக்கலன்னா எங்க ருத்ராமாக்கு எதிராக தான் தீர்ப்பு வந்திருக்கும். நீதி தோத்து அநியாயம் ஜெயிச்சிருக்கும். இந்த கேஸை ஜெயிச்சு எங்க ருத்ராமாவை நீங்க விடுவிச்சு கொடுத்துட்டீங்க. ரொம்ப நன்றி மேடம். இதுக்காக நான் சாகிற வரைக்கும் உங்களுக்கு நன்றியோடையும் விசுவாசத்தோடையும் இருப்பேன்.
ஏன் சக்தி, நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு கோவில் கட்டி கும்பாபிஷேகமே நடத்துருவீங்க போல இருக்கு. அதெல்லாம் நம்மளுக்கு தாங்காதுமா. நானும் உங்களை மாதிரி ஒரு பொண்ணா ஆசை பாசத்தோட இந்த பூமியில வாழணும்னு நினைக்கிறேன். நீங்க பாட்டுக்கு திடீர்னு என்ன கடவுளாக்கிடாதீங்க. அப்புறம் தெருவுல எங்கேயும் என்னால நடந்து போக முடியாது. இங்க பாருங்க சக்தி, இந்த கேஸோட வெற்றிக்கு நான் மட்டும் காரணம் இல்ல. கடுமையா உங்களை வருத்திக்கிட்டு கடவுள்கிட்ட நீங்க வேண்டிக்கிட்ட வேண்டுதல் தான் பூமிநாதன் அங்கிளுடைய தியாகம்.
இதெல்லாம் சேர்ந்துதான் ருத்ரா மேடத்தோட விடுதலைய சாத்தியமாக்கிருக்கு. இதுல என்னோட பங்குங்கிறது ஒரு பகுதி, அவ்வளவுதான்.
உங்களுக்கு பெரிய மனசு மேடம், அதனாலதான் இவ்ளோ தன்னடக்கமா பேசுறீங்க. பூமிநாதன் ஐயா கேட்டதுக்காக இந்த கேஸ கையில எடுத்து உண்மையான குற்றவாளிய நீங்க தானே மேடம் கண்டுபிடிச்சீங்க. இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி இந்த கேஸோட தீர்ப்பு வேற மாதிரி தான் இருந்திருக்கும்.
பாத்தீங்களா, மறுபடியும் என்ன கடவுள் ரேஞ்சுக்கு புகழ ஆரம்பிச்சிட்டீங்க. என்ன சாதாரண மனுஷியாவே இருக்க விட மாட்டீங்க போல இருக்கே. எப்படியோ இந்த கேஸ் நமக்கு சாதகமா முடிஞ்சிருக்கு, அது வரைக்கும் சந்தோஷம். இப்போ பூமிநாதன் அங்கிளுக்கு எப்படி இருக்கு? ஒன்னும் பிரச்சனை இல்லைல்ல?
கடவுள் காப்பாத்திட்டாரு, எந்த பிரச்சனையும் இல்லை மேடம். ஐசியூல இருந்து நார்மல் வார்டுக்கு வந்தாச்சு.
அங்கிள் உயிருக்கு ஆபத்து இல்லாம பொழைச்சுக்கிட்டாருங்கிற வரைக்கும் சந்தோஷமா இருக்கு. இப்போ நான் அவரை நேர்ல வந்து பார்க்க முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கேன். நான் ஒரு அர்ஜென்ட் வேலையா டெல்லி கிளம்பி போறேன். நான் ஒரு ரெண்டு நாள்ல திரும்பி வந்துருவேன். வந்ததும் அங்கிளை நான் நேர்ல பாக்குறேன்னு சொல்லுங்க. அப்புறம் சக்தி, உங்க கையிலயும் அடிபட்டுச்சே, இப்ப எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
இல்ல மேடம், எந்த பிரச்சனையும் இல்ல, சின்ன காயம்தான்.
ஓகே சக்தி, அங்கிளை பத்திரமா பாத்துக்கோங்க.
ஐயாவை பத்தின கவலையே உங்களுக்கு வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
ம், பாய்.
ஜெயிலுக்கு போனவ திரும்பி வரமாட்டா. இந்த மொத்த ஆஸ்தியும் கட்டி ஆள்லான்னு கனவு கண்டுட்டு இருந்தேன். இப்படி மண்ணள்ளி போட்டுட்டாளே. ருத்ரா, யார் கண்ணு பட்டுச்சுன்னே தெரியல. ஒரு தனிக்காட்டு ராணியா இருந்து இந்த மொத்த சாம்ராஜ்யத்தையும் கட்டி காத்த உனக்கு இப்படி ஆயிடுச்சே. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க. உனக்கு இப்படி ஆனதுக்கு காரணம் உன் மேல இருந்த திருஷ்டிதான். ஆ பிரியா, அந்த ஆர்த்தி தட்டு கொடு.
பாரி கண்ணு, பரதேசி கண்ணு, ஆந்த கண்ணு, பூந்த கண்ணு, அத்தனை கண்ணும் பட்டு போய் நீ மறுபடியும் சட்டுன்னு மேல வரணும். ம், போ. ஆ, ருத்ரா, வலது கால எடுத்து வச்சு உள்ள வா.
அத்தை, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. எனக்கு கம்பெனியில் கொஞ்சம் வேலை இருக்கு, நான் போய் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
ம்.
ம்.
முதல்ல உள்ள போ ருத்ரா. நீ இல்லாம அதிகாரம் பண்ணாம வீடே அஸ்தமனமான மாதிரி இருக்கு. வா.
அரை கிலோ கேக்க மொத்தமா உள்ள அனுப்பியாச்சு. அடுத்த ரெண்டு மணி நேரத்துக்கு வயிறு கம்முன்னு இருக்கும். ருத்ரா,
அண்ணா,
அத்தை, அத்தை.
அத்தை
எப்படி பாருக்க?
நல்லா இருக்கேன் அத்தை.
ருத்ரா, நம்ம குலசாமி தாமா உனக்கு துணையா இருந்து உன்னை விடுதலை பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கு. இப்பதாமா நிம்மதியா இருக்கு.
உன்னை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் உன் அண்ணன் உன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காருன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் ருத்ரா. தூங்குற நேரம் போக மத்த நேரத்துல எல்லாம் எதையாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மனுஷன் உனக்கு இப்படி ஆயிடுச்சேங்கிற கவலையில ஒரு நாளைக்கு ஒரு வேளை கூட சரியா சாப்பிடறதில்ல. கெஞ்சி கெதறி சாப்பிட சொன்னா கூட மனசே இல்லாம இவ்ளோண்டு தான் சாப்பிடுவாரு. ஏதோ சாப்பிட்டுட்டு ஏப்பம் விடுறாரேன்னு நினைச்சுக்காத ருத்ரா. சாப்பிடாம பட்னியில வந்த ஏப்பம் தான் இது.
ஆமா ஆமா.
ம். சக்தி எங்க காணோம்? என்ன யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க? எங்க அவ?
என்ன ருத்ரா, வீட்டுக்குள்ள வந்தது வராததுமா ஏன் அவளை பத்தி கேக்குற ருத்ரா?
வீட்ல இப்ப எல்லாருமே இருக்கீங்க, அவளை மட்டும் காணோம். அதான் கேக்குறேன், எங்க அவ?
அவ எங்க போறா எங்க வரான்னு யார்கிட்ட சொல்றா? உனக்கு இப்படி ஆயிடுச்சேங்கிற கவலையில நானும் உங்க அண்ணனும் வீட்டை விட்டு வெளியில வரதே இல்ல. அனிதாவும் சிவாவும் கோர்ட்டுக்கும் வீட்டுக்கும் அலையறதுக்கே நேரம் சரியா இருக்கு. சந்தோஷம் திவ்யாவும் காலேஜுக்கு போனா சாயங்காலம் தான் வீட்டுக்கு வராங்க. எங்களுக்கு ஏதாவது டீ காஃபி வேணும்னா கூட அத பிரியா தான் போட்டு கொடுப்பா. அதனால அவளை கேக்குறதுக்கு ஆள் இல்லைன்னு அவ பாட்டுக்கு ஜாலியா ஊர் சுத்திட்டு இருக்கா.
அவ எப்படிப்பட்டவன்னு இப்பவாவது தெரிஞ்சுக்க. அவளுக்கு உன் மேல பாசமும் கிடையாது, ஒன்னும் கிடையாது. இவ்ளோ நாளும் உன்னை நல்லா ஏமாத்திட்டு இருந்திருக்கா.
அவளை பத்தி நான் சொன்னாலும் நம்ப மாட்டீங்க. அத்தை சொன்னதை கேட்டீங்கல்ல மம்மி, இதுதான் அவ கேரக்டர்.
ம்,
நீங்க இப்படி கொலை பழியில மாட்டினதுக்கு அவதான் காரணம்னு சொன்னதுக்கு ஏமல கோவப்பட்டீங்கல்ல, இப்பவாவது புரிஞ்சுக்கோங்க. அவள ஒரு மோசமான ஜென்மம் மம்மி.
உன்னை பாக்குறதுக்காக அவ கோர்ட்டுக்கு தான் வரல சரி. உன் மேல விசுவாசமா இருக்கிறவ என்ன பண்ணிருக்கணும்? மொத ஆளா ஆரத்தியோட வாசல்ல வெயிட் பண்ணிருக்கணும்ல. ஒரு வேலைக்காரிங்கிற முறைக்கு அவ வீட்டு வேலையாவது செஞ்சிட்டு இருந்திருக்கணும்ல. பாரு, அவ எங்க இருக்கா பாரு. நீயே சொல்லு.
உங்க யாரோட கேள்விக்கும் பதில் சொல்ற நிலைமையில இப்ப நான் இல்ல. சக்தி வரட்டும், பேசிக்கலாம்.
சக்தி அக்காவை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும்னு அத்தை கிட்ட இப்படியெல்லாம் சொல்லி ஏத்தி விட்டுட்டு இருக்காங்க. அத்தைய நினைச்சு சக்தி அக்கா எப்படி ஃபீல் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். இவங்களுக்கு எங்க தெரிய போகுது?
பிரியா, ஒரு காபி போடுமா?
போங்க, நீங்க ரெண்டு பேரும் உள்ள போங்க. அனி, நீ உங்க அம்மா கிட்ட அந்த வேலைக்காரிய பத்தி நல்லா ஏத்தி ஏத்துன்னு ஏத்தி விட்டுருக்க.
ம்.
ருத்ரா செம்ம டென்ஷனா போயிருக்கா. இன்னைக்கு அந்த வேலைக்காரி வந்தானா உங்க அம்மாவே கழுத்தை பிடிச்சு வெளியில தள்ளிடுவா.